Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சரியா சொல்லணும்னா இந்த இடத்துல தான் வந்து திருவேங்கடம் மறைஞ்சிருந்து காவலர்களை தாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. விசாரணைக்காக அழைத்து வந்த சமயத்துல உபாதைகளை கழிக்கணும் அப்படின்னு அந்த வாகனத்தை நிறுத்தியிருக்காங்க. அந்த சமயத்துல காவலர்களை தள்ளி விட்டுட்டு தப்பி ஓடி இருந்த அந்த திருவேங்கடம் இந்த பகுதியில தான் வந்து ஒளிஞ்சிருக்காரு. அதுல ஒரு குண்டு வயிற்று பகுதியிலையும் இன்னொரு குண்டு மார்பு, அதாவது தோள்பட்டை கிட்ட மார்பு பகுதியில பாய்ந்ததாகவும் இந்த என்கவுண்டர் நட இடத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து என்கவுண்டர் சம்பவமானது நடந்தது அப்படின்னு பாக்குறோம். துப்பாக்கி பயன்படுத்தப்பட்ட அந்த கை துப்பாக்கி இருந்த இடம் அப்படின்றது இந்த இடமாக தான் இருக்கு. அரசியல் சார்ந்து அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அவங்க சரண்டர் ஆயிருக்காங்க. ஆனாலும் இந்த என்கவுண்டர் ஆனது எப்படி நடந்தது, ஏன்னா சரண்டர் ஆனவங்க தப்பி ஓடுவதற்கான வாய்ப்பு எப்படி இருந்தது? armstrong அவர்களை வந்து கொலை செய்வதற்காக ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா, அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம், அந்த இடத்தையும் வந்து அவங்க ஏற்கனவே தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க. ஒருவேளை அந்த இடத்துல வந்து அது தவறுதலா போயிருந்தா மறுபடியும் அதற்கான இன்னொரு இடமாகவும் இங்கேயும் வந்து ஒரு இடத்த வந்து அவங்க தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்றதையெல்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த திருவேங்கடம் யார்? இந்த வழக்கு மட்டும் இல்ல, இது இது இல்லாம பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இன்னொரு நிர்வாகி கொலை வழக்குலையும் வந்து அவர் தொடர்புடையதா இருக்காரு. மூன்று கொலை வழக்குகள் வந்து armstrong அவர்களை இரண்டாவதா வெட்டினது திருவேங்கடம் அப்படின்றது சொல்றாங்க. எந்த இடத்துல வந்து அந்த கொலையை அரங்கேற்றினா சரியா இருக்கும் அப்படின்றது திட்டமிடுறது, எந்த விதத்துல அவரை தாக்கணும் அப்படின்றதையெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சிருக்காரு திருவேங்கடம் அப்படின்றதான் வந்து காவல்துறை சார்பில் சொல்றாங்க. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு சென்னை புழல் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட வெஜிடேரியன் வில்லேஜ் பகுதியில தான் இருக்கோம். இங்கதான் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் கொலை வழக்கில் தொடர்புடைய திருவேங்கடம் அவர் இங்கே தான் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காரு. என்கவுண்டர் நடந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். அந்த இடத்த நம்ம பார்க்கலாம் நேரடியா. இந்த அமைப்புல வச்சு நிறைய திட்டம்லாம் தீட்டி இருந்தாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லப்படுது. அது போக பல விஷயங்கள் இங்கிருந்து கைப்பற்றப்பட்டுச்சு அப்படின்றதெல்லாம் பார்க்குறோம். நிறைய வீடியோக்கள் நம்ம பார்த்துருப்போம். இந்த இடத்துல தான் வந்து கை துப்பாக்கி எல்லாம் பயன்படுத்தியிருந்தாங்க, நாட்டு வெடிகுண்டு, கத்தி, இந்த மாதிரியான ஆபத்தான ஆயுதங்களை எல்லாம் அவங்க பதுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்றதையெல்லாம் குறிப்பிடுறாங்க. சரியா சொல்லணும்னா இந்த இடத்துல தான் வந்து திருவேங்கடம் மறைஞ்சிருந்து காவலர்களை தாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப தற்காப்புக்காக காவலர்கள் மறுபடியும் சுட்டதுல வந்து அவர் உயிரிழந்திருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடம் தான் நம்ம பார்க்கிறோம். இங்கிருந்து நிறைய பொருட்களானது இன்று பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். காவல்துறையினர் தரப்புல அதெல்லாம் வந்து கைப்பற்றி இருக்காங்க. மேற்கொண்டு அதெல்லாம் என்ன நிலவரம் அப்படின்றது இனி வரக்கூடிய விசாரணையில வந்து அது தெரிய வரும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இந்த இடத்த நீங்க உள்ள பார்க்கலாம். மறைஞ்சிருந்து காவலர்களை வந்து தாக்கியிருந்ததாகவும், வெளியிருந்து காவலர்கள் வந்து ஏற்கனவே அந்த அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. அதாவது வெளியே வந்து சரண்டர் ஆயிர சொல்லி காவலர்கள் எச்சரித்த சமயத்திலையும் அங்கிருந்து உள்ளிருந்து வெளியே வராமலே அவர் வந்து உள்ளிருந்தே அந்த தாக்குதலை தொடுத்திருந்தார். அதன் காரணமாக தற்காப்புக்காக காவலர்கள் சுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சுட்ட சமயத்துல குண்டுகளானது பாய்ந்திருக்கு. இரண்டு முறை, அதாவது ரெண்டு ரவுண்டு சுட்டதா சொல்லப்படுது. அதுல ஒரு குண்டு வயிற்று பகுதியிலையும் இன்னொரு குண்டு மார்பு, அதாவது தோள்பட்டைக்கிட்ட மார்பு பகுதியில பாய்ந்ததாகவும், இங்கிருந்து அவசர சிகிச்சைக்காக பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் மருத்துவமனைக்கு திருவேங்கடத்தை அழைச்சிட்டு போனாங்க. அந்த சமயத்திலேயே அவருடைய உயிர் பிரிந்திருந்தது அப்படின்றத அந்த மருத்துவமனையில சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். அதன் பிறகு ஆஹ் ஸ்டான்லி மருத்துவமனையில வந்து உடற்கூறு ஆய்வுக்காக அவருடைய உடலானது கொண்டு செல்லப்பட்டது. இப்ப இந்த பகுதியை வந்து சொல்லும்போது நிறைய காரணங்களை குறிப்பிடுறாங்க. என்னன்னா, ஆஹ் அவரை காவல்ல எடுத்து, அதாவது காவல்துறையினர் காவல்ல எடுத்து விசாரணைக்காக அழைத்து வந்த சமயத்துல காவலர்கள் அந்த வந்து ஆஹ் உபாதைகளை கழிக்கணும் அப்படின்னு அந்த வாகனத்தை நிறுத்தியிருக்காங்க. அந்த சமயத்துல காவலர்களை தள்ளி விட்டுட்டு தப்பி ஓடி இருந்த ஆஹ் அந்த திருவேங்கடம் இந்த பகுதியில தான் வந்து ஒளிஞ்சிருக்காரு. இந்த பகுதி தான் புழல், நம்ம சொன்ன மாதிரி புழல் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட வெஜிடேரியன் வில்லேஜ் அப்படின்ற பகுதி. ஆஹ் இந்த இந்த அமைப்பை நம்ம பார்க்கிறோம். இந்த அமைப்பை எதுக்காகலாம் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு காவல்துறை தரப்புல இருந்து சொல்லும்போது, அவங்க வந்து இந்த கொலைக்கு ஏற்கனவே திட்டம் தீட்டுறதுக்கு இந்த இடத்த வந்து பயன்படுத்தி இருந்தாங்க. அதே போல ஆபத்தான நிறைய ஆயுதங்களை இங்க பதுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னு காவல்துறை சார்பில் சொல்லப்படுது. இன்னொரு தகவலும் சொல்றாங்க, armstrong அவர்களை வந்து கொலை செய்வதற்காக ஏற்கனவே நம்ம பார்த்திருந்தோம் இல்லையா அந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம், அந்த இடத்தையும் வந்து அவங்க ஏற்கனவே தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க. ஒருவேளை அந்த இடத்துல வந்து அது தவறுதலா போயிருந்தா மறுபடியும் அதற்கான இன்னொரு இடமாகவும் இங்கேயும் வந்து ஒரு இடத்த வந்து அவங்க தேர்வு செஞ்சு வச்சிருந்தாங்க அப்படின்றதையெல்லாம் சொல்றாங்க. இப்ப இந்த திருவேங்கடம் யார் அப்படின்றத பார்க்கும்போது இந்த வழக்கு மட்டும் இல்லை, இது இது இல்லாம பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய இன்னொரு நிர்வாகி கொலை வழக்குலையும் வந்து அவர் தொடர்புடையதா இருக்காரு. மூன்று கொலை வழக்குகள், அது கடந்து பதினோரு வழக்குகள்ல சம்பந்தப்பட்டிருக்காரு திருவேங்கடம் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. ஆஹ் இந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்களுடைய கொலை வழக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுல எந்த விதத்துல தொடர்புடையவரா இருக்காருன்னு பார்க்கும்போது ஆஹ் மூன்றாவது குற்றவாளி, அதாவது மூன்றாவது முக்கிய குற்றவாளி ஏ த்ரீ அக்யூஸ்டா வந்து திருவேங்கடம் இருக்காரு. இவருடைய பணி அதுல என்னவா இருந்தது அப்படின்லாம் காவல்துறை தரப்புல இருந்து சொல்லும்போது அதை வேவு பார்க்கறது, எந்த இடத்துல வந்து அந்த கொலையை அரங்கேற்றினா சரியா இருக்கும் அப்படின்றது திட்டமிடுறது, எந்த விதத்துல அவரை தாக்கணும் அப்படின்றதையெல்லாம் பிளான் பண்ணக்கூடிய பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சிருக்காரு திருவேங்கடம் அப்படின்றத தான் வந்து காவல்துறை சார்பில் சொல்றாங்க. சொல்லப்போனா armstrong அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த சிசிடிவி காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருப்போம், எந்த அளவுக்கு ஒரு கொடூரமா இருந்தது அப்படின்றதெல்லாம். அதுல வந்து armstrong அவர்களை இரண்டாவதா வெட்டினது திருவேங்கடம் அப்படின்றது சொல்றாங்க. அதே போல அதே இடத்துல armstrong அவர்களுடைய அண்ணன் சகோதரரும் வந்து வெட்டுண்டாரு. அவர் அதன் பிறகு நிறைய பேட்டியில எல்லாம் பேசியிருந்தார், நம்ம பார்த்திருப்போம். என்ன நடக்குதுன்னு புரியாம நான் ஓடி வந்த சமயத்துல என் மேலேயும் அந்த கத்தியானது பாஞ்சது, அந்த சமயத்துல என்ன நடந்ததுன்னே தெரியலன்னு சொன்னாரு. அப்படி armstrong அவர்களுடைய சகோதரர் மேல பட்ட காயமானதும் கூட Thiruvenkadam வெட்டி இருந்த அந்த வெட்டு தான் அவருடைய கையில இருந்த ஆயுதத்தால தான் தாக்கப்பட்டார் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இப்படி இந்த இடத்துல தான் வச்சு நிறைய திட்டமிடுதல் அப்படின்றது வெறும் இந்த கொலைக்கு மட்டும் இல்லை, இன்னும் பல முன்னாடி நடந்த கொலைகளுக்கும் ஆன திட்டம் தீட்டுதல் அந்த வேலையெல்லாம் வந்து இந்த இடத்துல வந்து நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. அதே போல இங்க நிறைய ஆயுதங்களானது பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க காவல்துறை தரப்புல இருந்து. இப்போ நேற்றிலிருந்து நேற்று அதிகாலை, அதாவது armstrong அவர்கள் வந்து ஐந்தாம் தேதி மாலை நேரத்துல படுகொலை செய்யப்பட்டாரு. அந்த கும்பல்ல பதினோரு பேரை வந்து சரணடைஞ்சிருந்தாங்க. அவங்கள காவல்துறையினர் விசாரணைக்கு அழைச்சு எந்த இடத்துல திட்டம் தீட்டினாங்க, எப்படியான ஆயுதங்கள் எங்கெல்லாம் பதுக்கி வச்சிருக்காங்கன்னு அந்த அந்த எந்தெந்த இடங்களோ அந்தந்த இடங்களுக்கு அழைத்து சென்று விசாரிப்பது வழக்கம். அப்படியான ஒரு விசாரணையின் சமயத்துல தான் இந்த ஒரு என்கவுண்டர் ஆனது நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதே சமயத்துல அந்த ஒரு என்கொயரிக்காக அவங்களை கூட்டிட்டு வரும்போது தான் இந்த ஒரு என்கவுண்டர் அப்படின்றது நடந்திருக்கு. இந்த இடத்துல இந்த என்கவுண்டர் நடந்ததுக்கு அப்புறமா அவருடைய உயிரிழப்பு நிகழ்ந்ததன் பிறகாக நிறைய அதிகாரிகள் வந்து இங்க விசாரணை மேற்கொண்டாங்க. அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இந்த என்கவுண்டர் ஆனது எப்படி நடந்தது அப்படின்னு அதிகாரிகள்லாம் ஆய்வு மேற்கொண்டாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். இன்று கூட இதே சமயத்துல, அதாவது பதினான்காம் தேதி அதிகாலை இந்த என்கவுண்டர் ஆனது நடந்திருக்கு. இப்போ இன்னைக்கு பதினைந்தாம் தேதி காலையில கூட இந்த பாதுகாப்பானது இந்த பாதுகாப்பு வளையத்துல தான் இந்த பகுதியானது வைக்கப்பட்டிருந்தது. இங்கிருந்து நிறைய பொருட்களானது கைப்பற்றப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. நம்ம இன்னும் கூட நேரா அந்த உள்ள சென்று அந்த பகுதியை நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த படுகொலைக்காக திட்டம் தீட்டி இருந்த அந்த இடம் அப்படின்றது இதுதான் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது மட்டும் இல்லை, இதற்கு முன்பு முன்பு நடந்த நிறைய சம்பவங்களுக்கும் இந்த இடத்தையே வந்து அவங்க பயன்படுத்தி இருந்தாங்க. இந்த இடத்துல திட்டம் தீட்டுறது அப்படின்றதெல்லாம். இப்போ இந்த காவல்துறையினருடைய ஆய்வுக்கெல்லாம் பிறகு இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். சொன்னது போல ஆபத்தான ஆயுதங்கள்லாம் இங்கிருந்து கைப்பற்றி இருந்தாங்கன்றதெல்லாம் கடந்து இப்போ இந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்றது பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்த நம்ம பார்க்கும்போது இந்த ஆய்வுகளுக்கெல்லாம் பிறகு இந்த இடம் வந்து இப்படி ஒரு மயான அமைதியோட காட்சி அளிக்குது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை நீங்க பார்க்க முடியும். ஒரு ஆள் அரவமே இல்லாத ஒரு பகுதியா தான் இருக்கு இந்த இடத்துல வந்து. அதுவும் நேற்று பதினான்காம் தேதி காலை அதிகாலையில இந்த சம்பவம் நடந்த சமயத்துல ஆஹ் இங்க அக்கம் பக்கத்துல யாராவது அந்த சத்தம் கேட்டிருக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் பார்க்கிறோம், ஒரு ஆள் அரவமே இல்லாத ஒரு பகுதியா தான் இருக்கு. அதையே சாதகமா பயன்படுத்திக்கிட்டு தான் அவங்களும் வந்து இந்த திட்டங்களை தீட்டுறது, அதாவது இந்த படுகொலையெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்னு திட்டம் தீட்டுவதற்கான ஒரு இடமா அவங்க பயன்படுத்தி இருக்காங்க அப்படின்லாம் காவல்துறை தரப்புல இருந்தும் நிறைய தகவல்களானது சொல்லப்படுது. இந்த என்கவுண்டர் சம்பவம் குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய கருத்துக்களை எல்லாம் முன் வச்சுட்டு இருக்காங்க. அப்படி சில கேள்விகளையும் அவங்க முன்வைக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அரசியல் சார்ந்து அவங்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே அவங்க சரண்டர் ஆயிருக்காங்க, ஆனாலும் இந்த என்கவுண்டர் ஆனது எப்படி நடந்தது, ஏன்னா சரண்டர் ஆனவங்க தப்பி ஓடுவதற்கான வாய்ப்பு எப்படி இருந்தது, அப்ப இதன் பின்பு என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் நிறைய அரசியல் ரீதியான கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் கடந்தும் கூட இந்த ஒரு என்கவுண்டர் அப்படின்றது தமிழ்நாட்டில் நிகழ்ந்திருந்த இதுவரைக்கும் நடந்திருந்த என்கவுண்டர்கள்ல மிகவும் முக்கியமான ஒன்றா நம்ம பார்க்கிறோம். கடந்த ஐந்து தினங்கள்ல இது இரண்டாவது என்கவுண்டர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். தலைநகர் சென்னையில இப்படியான ஒரு சம்பவம், இப்படியான ஒரு என்கவுண்டர் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாரையும் உற்று நோக்க செய்திருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் நடந்த என்கவுண்டர்ல இதுவுமே ரொம்ப முக்கியமான ஒரு என்கவுண்டரா தான் பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த என்கவுண்டர் நடந்த இடத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து என்கவுண்டர் சம்பவமானது நடந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதன் பிறகு அதிகாரிகள் வர்றாங்க, இதுல ஆய்வு செய்யறாங்க அப்படின்னும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து தான் கைத்துப்பாக்கி அப்படின்றதெல்லாம் நம்ம அந்த காட்சிகளை பார்த்திருப்போம். அதெல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஆபத்தான ஆயுதங்கள் எல்லாம் இந்த இடத்துல இருந்து தான் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். காலையில இன்று பதினைந்தாம் தேதி காலை வரைக்குமே இங்க வந்து காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுல இந்த வளாகமானது கொண்டு வரப்பட்டிருந்தது, கண்காணிப்புல வைக்கப்பட்டிருந்தது. ஏன்னா தொடர்ச்சியாக இதை ஆய்வு செய்வதற்காக அதிகாரிகள்லாம் வந்து சென்றிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அந்த ஒரு பகுதியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல தான் இரண்டு முறை சுட்டாங்க இல்லையா? அதாவது ஆஹ் வயிற்று பகுதியிலையும் மார்பு பகுதியிலையும் அந்த குண்டுகள் பாய்ந்து திருவேங்கடம் வந்து சுடப்பட்டது இந்த இடம் தான் அப்படின்றது குறிப்பிடுறாங்க. மிகச்சரியாக இந்த இடத்துல தான் திருவேங்கடம் வந்து அந்த கை துப்பாக்கியை, நாட்டு துப்பாக்கியை பயன்படுத்தி இருந்தாருன்னு அந்த துப்பாக்கியை நம்ம பார்த்திருப்போம். அதிகாரிகள் அந்த பிறகு ஆய்வு செய்ய வந்த இடத்துல அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த கை துப்பாக்கியை பார்த்திருப்போம். அது இந்த இடத்துல தான் இருந்தது. இங்கிருந்து தான் வெளியிருந்த காவலர்களை வந்து அவங்களுடைய வெளியே வந்துருங்க, சரண்டர் ஆயிருங்கன்னு காவல்துறை சொன்ன அந்த சமிக்கைகளுக்கெல்லாம் எதுவுமே இசைவு கொடுக்காம உடனடியாவே இங்கிருந்தே அவர் தாக்குதலை ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பிறகுதான் காவலர்கள் தற்காப்புக்காக வெளியிருந்து இந்த உள்ள பதுங்கியிருந்த திருவேங்கடத்தை சுட்டதாக சொல்லப்படுது. அதிகாரிகளின் ஆய்வின் சமயத்தில் நம்ம பார்த்திருப்போம், அந்த கைத்துப்பாக்கி பயன்படுத்தப்பட்ட அந்த கைத்துப்பாக்கி இருந்த இடம் அப்படின்றது இந்த இடமாக தான் இருக்கு.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
கேரியர்ல நான் முடிக்காம போன ஒரே ஒரு கேஸ் சேனாபதி.
ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.